தொடர்ந்து முன்பள்ளி கல்வி தகமை சான்று.
மற்றும் CODL நிறுவனத்தைச் சேர்ந்த உப பதிவாளர்.
அனைவருக்கும் நன்றிகள்.
சிற்றுண்டி ஏற்பாடுகளை செய்து தந்த
இங்கே கிட்டத்தட்ட 30,000 மாணவர்கள் முன்பள்ளியில் கற்கின்றார்கள். 1600 பாடசாலைகள் உண்டு. 3200 ஆசிரியர்கள் பணி செய்கின்றார்கள். அதில் யாழ் பல்கலைக்கழகம் கிளிநொச்சி வவுனியாவில் கிட்டத்தட்ட 160 பேரு கிட்ட இந்த கற்க டிப்ளோமா பயிற்சி நடக்கப் போகின்றது. அதை விட மீதமாக உள்ள 3000 ஆசிரியர்களுடைய நிலைமை என்ன என்பதையும் பல்கலைக்கழகம், இரு பல்கலைக்கழகமும் சேர்ந்து அவர்களுக்கு என்ன விதமான பயிற்சியை கொடுக்க வேண்டும் என்பதை அவர்கள் தீர்மானிக்க வேண்டும். அதற்கு பேராசிரியர்களையும் துணைவேந்தர்களையும் கூடிய சீக்கிரம் ஒரு திட்டம் போட்டு அதை தருவார்களா இருந்தால் அதற்கு வேண்டிய நிதி உதவிகளை கல்வி அபிவிருத்தி குழுமம் அதற்கு ஆவண செய்யும் என்றதையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இன்றைய கூட்டத்துக்கு பிறகு நாங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அல்லது வலயத்திலும் அல்லது கோட்டத்திலும் இந்த முன்பள்ளி கல்வி ஆசிரியர்களுடைய நிலைமை பற்றி கூட்டங்கள் போடுவதற்கு திட்டம் போட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே நீங்கள் எங்களுடன் தொடர்பு கொண்டால் எப்பொழுது எங்கே எங்கே அந்த கூட்டங்கள் நடக்கும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம்.
உண்மையில் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒவ்வொரு குக்கிராமத்திலும் இந்த முன்பள்ளிகள் ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மிக பெரும் சேவைகளை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். அங்கிருக்கக்கூடிய ஏழை சிறார்கள் மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களிலே கற்கக்கூடிய வாய்ப்புகளை இழந்திருக்கக்கூடிய அந்த சிறார்களுக்கு உங்களின் மூலமாகத்தான் அந்த கல்வி தரிசனம் கிடைத்து வருகிறது. அங்குள்ள பாடசாலைகள் எங்களிலிருந்து விலகி நிற்கக்கூடிய எத்தனையோ பாடசாலைகளுக்கு மத்தியிலே அந்த மாணவர்கள் மிகுந்த சிரமத்தின் மத்தியில் தான் தங்களுடைய கற்றலுக்கான வாய்ப்புகளை உறுதிப்படுத்தி வருகிறார்கள். நகரப்புறங்களிலும் மாநகரங்களிலும் இருக்கக்கூடிய அத்துணை வாய்ப்புகளோடு ஒப்பிடும்போது நீங்கள் ஆற்றி வருகின்ற இந்த கல்வி பணி என்பது நாங்கள் தலைவணங்கி வாழ்த்த வேண்டிய ஒரு பணி. அதற்கு உங்களுடைய ஒவ்வொரு மணித்துளியையும் நீங்கள் சிரமம் பாராது நீங்கள் ஆற்றி வருகின்ற பணிக்கு என்னுடைய தலைதாழ்ந்த வணக்கங்கள்.
இந்த பணிக்கு இன்னமும் வலு சேர்ப்பதாக, பெருமதி சேர்ப்பதாக இந்த தகமைச் சான்றிதழ் கற்கை நெறி உங்களுக்கு வாய்ப்பை வழங்கப் போகிறது. நீங்கள் ஆற்றி வருகின்ற இந்த கல்வி பணியை மேலும் வலுவுடையதாக இந்த தகமைச் சான்றிதழ் ஊடாக நீங்கள் பெறக்கூடிய அறிவும் அந்த புறச்சூழல்களின் வழியாக நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய அனுபவ திரட்டல்களும் உங்களுக்கு ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நிச்சயமாக உங்களை உந்தி தள்ளும். அந்த வளர்ச்சி என்பது நிச்சயமாக எங்களுடைய மாணவர்களிடம் அது எதிரொலிக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கிடம் இருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கின்ற அத்துணை உத்திகளும் நுட்பங்களும் இன்னமும் வலுப்பெறக்கூடிய வாய்ப்பை இந்த தகமை சான்றிதழ் வழங்கும். ஆனால் இது ஒரு பெரிய பணி. கிட்டத்தட்ட 2800க்கும் அதிகமான அல்லது 3000 எட்டி நிற்கக்கூடிய முன்பள்ளி ஆசிரியர்களிலே முதல் தடவையாக 120 ஆசிரியர்களுக்குத்தான் இந்த தகமை சான்றிதழ் பணி இந்த கற்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஒரு முக்கியமான தொடக்க புள்ளி. எப்போதும் எங்களுடைய துணைவேந்தர் அடிக்கடி சொல்வது அதைத்தான். பல்கலைக்கழகம் நிறைய வாய்ப்புகளை வழங்கி வருகிறது. நிறைய பல்கலைக்கழகத்திற்கு தெரிவு செய்யப்பட வாய்ப்பில்லாத எத்தனையோ இளம் சந்ததியினருக்கு பட்ட கற்கைகளை, பட்டய கற்கைகளை, சான்றிதழ் கற்கைகளை கற்கக்கூடிய வாய்ப்புகளை பல்கலைக்கழகம் வழங்கி வருகிறது. நாங்கள் கொடுக்கின்றோம், சமூகம் அதை பெற வேண்டும் என்ற நிலை இருக்கிறது. ஆகவே இந்த கற்கை நெறி, தகமை சான்றிதழ் கற்கை நெறியும் அவ்வாறான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பினை முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு தந்திருக்கிறது. ஒரு தொடக்கம், ஒரு நல்ல தொடக்கம். அதை சாத்தியமாக்கி இருக்கக்கூடிய இந்த நிகழ்வினுடைய முக்கியமான பங்குதாரர்களான கல்வி அபிவிருத்தி குழுமத்திற்கும் எங்களுடைய நன்றிகள் உரித்தாகட்டும்.
நீங்கள் நாக்கு மேடை போடுறாங்க, விரும்பினா செய்யுங்க, விருப்பம் இல்லாட்டி போங்க. பணிப்பெண்கள்லாம் போய் நம்ம இறங்கிறது டைம் நாங்கள் மாடல் கொண்டாந்து வச்சு பூட்டி பார்த்தா எடுக்கணும் இல்லை. பிள்ளை விடுங்க, அது விளையாடு, தானே விளையாட்டு கண்டுபிடிக்கும். என்ன சண்டை கொண்டே நான் அங்கே பிளமிங்டன் ஏரியாவில் விட்டுட்டு சும்மா பார்க்கல வச்சுருந்தா அவன் இப்படி கொஞ்ச நேரம் யோசிச்சு நிற்பான். யோசிச்சு நின்றுட்டு என்ன அங்கெல்லாம் வெளியே வேறு வேறு இன கலர்ல எல்லாம் ஆஸ்திரேலியா ஒரு மைக்ரன்ட் கண்ட்ரி. ஒரு ஹாஃப் அன் ஹவரோட பார்த்தா எல்லாம் நின்று விளையாடும். கொஞ்ச நேரம் உருது கதைக்கிறான். என்னோட உருது பாகிஸ்தான் இப்படி சேர்றான். இப்படி நிற்பார் கொஞ்ச நேரம், பிறகு பார்ப்பான், பிறகு பக்கத்தில் போவான், பிறகு தேவான், அப்புறம் they find game. மொழி தெரியாது. வெள்ளை, உருது, பாகிஸ்தான், ஸ்ரீலங்கன், சிங்களீஸ், தமிழ் சில்ட்ரன் விடுங்க, உடனே மிக்ஸ் பண்ணு, நோ டைம். அந்த ஃபெசிலிட்டேஷன் தான் மொண்டசரி என்று சொல்றாரு. அது தானே ஃபெசிலிட்டேட் பண்ணும். பாட வேண்டிய பாடும், ஆட வேண்டியது ஆடும். ஆட இல்லாத கொண்டே காவடிச்சிருந்து ஆட்டாதீங்க. அது பக்கத்தில் பார்த்து நிற்கும் இப்படி. அதில் ஒன்று வடிவ ஆடும். நான் எத்தனை சில்ட்ரன் ப்ரோக்ராம் பண்ணேன். சிலது சும்மா பிரித்ததையும் சிலது சும்மா பக்கத்தில் பார்க்கும். இல்லை பேரண்ட்ஸ் வந்து விட்டுட்டு நிற்பினோம், என்ன எந்தே ஆடணும் இந்த படம் எடுத்து போடணும்.
பேசுறது பேசுது. இவ்வளோ உங்களோட தொழில் மிகவும் நுட்பமான தொழில். திரும்பி வந்து பாடினார் சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா. அப்படி இருக்குது டேலண்ட். அதான் என்ன சீ தமிழ் சொல்லித்தான் எங்களுக்கு தெரியும். அரியாலை தான் இருந்தது. இல்லாட்டி நாங்கள் கண்டு கொள்ள மாட்டோம். இங்கே நாங்கள் கண்டு கொள்வது பேராசிரியர் ஸ்ரீ சக்குரா துணைவேந்தர் பிரதம விருந்தினர். It's too old. இந்த உலகம் இளைஞர்களுக்கானது, யுவதிகளுக்கானது. ஒரு மெஸ்ஸியை கண்டுபிடிச்சாங்க, ஒரு ரொனால்டோ கண்டுபிடிச்சாங்க, ஒரு சீகோ கண்டுபிடிச்சாங்க, ஒரு கோலியை கண்டுபிடிச்சாங்க, ஒரு ஹுசைன் போல்ட்டை கண்டுபிடிச்சாங்க. ஹுசைன் போல்ட் ஸ்கூல் கூட கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த அலுவல் உங்கள்ட்ட இருக்கு. நர்சரி நான் கணக்க சொல்ல இல்லை. அந்த பிராண்டிங் செய்யணும். அந்த பிராண்டிங்கை செய்ய நாங்கள் ரெடி. சிஓடிஎல்ல சார் தான் தொடங்க இந்த மனதில் பாலசுந்தரம் இருக்கிற சொல்கிறேன். அவர் தண்ட காலத்தை எக்ஸ்ட்ரா மியூரல்னு ஒரு சின்ன ஒரு கொட்டிலில் போட்டார். கொட்டிலை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. கொட்டில் தான் விஷயங்கள் தொடங்கிறார். நான் கொஞ்சம் சொல்கிறேன், ஜேசுநாதர் ஒரு மாட்டு தொழுவத்தை நான் பிறந்தவர். என்ன பிஎஸ்சி கோர்ஸாக நடத்தினவர், பிஹெச்டி செய்தவர். அவர் குரு யாருன்னு தெரியாது. மவுண்டனில் போய் ப்ரே பண்ணுவார். குழம்பினார் வந்து வாய்க்கிற நல்ல தொடர்பு. இப்போ நல்ல தொடர்பு வேற. அங்கே சச்சிதானந்தம், இங்கே சூரி, நெத்தில வேரமன், ரொபின்சன், ரவுராம், இங்கே முன்னால் ராசன், மோகனதாஸ், சேதுராயா, பாலசுந்தரம் பிள்ளை. It's unbelievable group. உண்மை அன்றைக்கு ஒரு glorified day in my life. அந்த டீச்சர்ஸ், நாங்கள் நர்சரி கோயில தோட்டம் போடுறாங்க, நாத்து மடை போடுறார்கள். ஐயோ, நான் சிங்களீஸ் எப்படி நான் பயிர் செய்கிறார்? நாட்டை கொண்டு தானே நடுறான். எங்களை மாதிரி எறிஞ்சு போட்டு போற இல்லையே, வந்தா வா போனா போன். அப்படி செய்கிற குழு. அவன் சொல்றான், நாரதமுனி பக்தி சூத்திரத்தில் நீ அதை பார்த்துருக்க மாட்டீங்க. பதஞ்சலி சூத்திரத்தை இப்போ எல்லாரும் கேட்குறாங்க. இப்போ எல்லாரும் யோகா மாஸ்டர் மண்ணாங்கட்டி ஆசனம் மாத்திரம் பழக்கி போட்டு அதில் 8 அங்கம் இருக்கு. சமாதி மட்டும் போகும் யோகா. இயமன் நியமம் இது சும்மா 2 ஜிம்னாஸ்டிக்கை செய்து போட்டு பிள்ளைகளுக்கு ஆடிட்டோரியத்தில் காட்டுறாங்க யோகான்னு. யோகா சாஸ்திரத்தை பதஞ்சலி செய்த மாதிரி பக்தி சூத்திரத்தை செய்த நாரதமுனி. நாரதமுனி சொல்ற ரே அசோசியேஷன், குட் அசோசியேஷன், நல்ல ஒரு அசோசியேஷன். நான் இன்னைக்கு ஆடிட்டோரியத்தில் சந்திக்கிறார்கள் ஒரு good association is very rare. என்னென்னு இது கிடைச்சது? எங்கேயோ சச்சிதானந்தம் வந்தது, அவர் வந்தார், நாங்களும் தொடங்கினோம். கன நாளைக்கு முதல் பிறகு நைஸாக ரவுராமிட்ட கொண்டு பிறகு ஃபேக்கல்டி போர்டு கொண்டு போய் மெல்ல மெல்ல மூவ் பண்ணணும். இங்கே அப்ரூவல் எடுக்கிறேன்னா நீ விளையாட்டு நினைக்காதுங்க. எத்தனை கட்டையல் தடியல் போடுறார்கள் இருப்பினும் அவ எத்தனையோ அவையெல்லாம் எஸ்டாப்ளிஷ் கோட் எத்தனையோ புக் எல்லாம் வாசிச்சு போட்டு தான் வருவீங்க. இப்படி செய்யலாமா செய்யலாம். நான் சொல்கிறேன், there might be a reason. 99 reason இருக்கலாம் செய்யக்கூடாது. ஒரே ஒரு ரீசன் செய்யறதுக்கு இருக்கு. அந்த ஒரு ரீசன் தான் நீங்கள். அவர் யாரும் சொல்கிற குட் அசோசியேஷன் ரேர். மேபி சொல்கிறேன், மேபி நான் இங்கிலீஷில் வாசிச்சபடியாக சொல்கிறேன், எனக்கு இங்கிலீஷ் விருப்பத்தை சொல்கிறேன். நான் புத்தகம் எங்கே எங்களுக்கு யார் அந்த புத்தகத்தை இங்கே யார் வெளியிட்டு தாரா? எங்கள்ட புத்தகத்தில் அது இல்லை. எங்கள்ட புத்தகங்கள் இருக்குது தான், நம்ம பார்க்குறேன். ஹரகிருஷ்ண சுவாமி தான் எழுதிக்கிறார். So good association is rare, maybe due to the pious activities of the previous birth. நானும் ஏதோ புண்ணியம் செய்து பிறந்திருக்கிறேன். அதான் நான் ரிட்டையர் பண்ணுற காலத்தில் இப்படியான விஷயங்களை தரிசிக்கிறேன். நான் பிரியா விடைக்கு ப்ரிப்பேர் பண்ண இல்லை, இப்படியான விஷயங்களை நான் தரிசிக்கிறேன். சரவணவன் ஒரு அட்வான்ஸ் ஹியூமன் யூனிட்டை வச்சு கொண்டு ஒரு கடையை திறந்து போட்டு இருந்தவன் இன்றைய கடைக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க. சார் எக்ஸ்ட்ரா மியூரல் ஒன்று ஆரம்பித்தவர், இவன் எஜுகேஷன் டெவலப்மெண்ட் கொண்டு வந்தவர். இங்கே செஞ்சோல நண்பர்கள் வந்திருக்கணும், நீங்கள் என்ஜிஓஸ் நடத்துறீங்க வந்திருக்கிறீங்க. இது ஒரு பெரிய முயற்சி. மற்றது ஒரு சாத்விக நிகழ்வு நடக்கிறதுக்கு நான் சும்மா பிரட்டி இதெல்லாம் சின்ன வயசுல நேசமணி அக்கா, பரமேஸ்வரி அக்கா, சுப்பிரமணிய வாத்தியார் என்ன படிப்பிச்சது. நான் பல்கலைக்கழகத்தில் ஒன்றும் படிக்கல. அங்கே sine square theta plus cos square theta 1, cos 2 theta is 2, cos square theta minus 1, இப்படி தான் அங்கே இங்கே படித்தது. அவங்க சொன்னாங்க, ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது. லார்ட் கிருஷ்ணா சொல்றார் கீதையில். ஏன் கீதையில் இதை சொல்லணும்? நீங்கள் நினைக்க கீதை வேதாந்த இந்த சாரம், எல்லா அறிவு, திவ்ய அறிவு, ஆத்மீய அறிவு இந்த சாரம் சொல்லுது. ஒரு சாத்விய நிகழ்வு நடக்கிறது, ஒரு சத் ஆக்டிவிட்டி, ஒரு குட்னஸ் ஆக்டிவிட்டி ஆஃப் குட்னஸ் நடக்கிறதுக்கு மூன்று விஷயம் முக்கியம். சேரிட்டி, அதுதான் உங்களோட EDC, education development commission, அது மலேசியாவிலேருந்து ட்ராப் பண்ணி கொண்டு வந்திருக்கு. சேரிட்டி, கொடை, லட்சுமிலாம் ஒன்றும் நடக்காது. மங்கள விளக்கு ஏற்றுறது லட்சுமி தான். அடுத்தது நோஹவ், சரஸ்வதி, அறிவு. அதுதான் பிரதீபனும் மித்திரவர்மனும் எங்களுடைய விஜயபாஸ்கரும் இந்த குரூப் இந்த மாதம் ரிசோர்ஸ் பர்சன் நிறைய வேற போய் நான் ரிசோர்ஸ் பர்சன் கேட்டுட்டேன். நான் வெப்பிலே போடுறேன், இது என்ன ஒளிவு மறை நோஹவ். அடுத்தது தியாகம். நீங்களாம் தியாகம், உங்களோட தியாகம் சொல்லி வேலை இல்லை. ரிட்டையர் போகிற போகிற அம்மாவுக்கு ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு முதிர்வு காலத்தில் ஒரு பென்ஷன் இல்லாட்டி எப்படி இருக்கும் லைஃப்? இண்டிபெண்டன்ஸ் நோ ஹாப்பினஸ் சொல்லிக்கிறான். உன்ன பாரதியார பாட்டு மாதிரி கண்ணில் உதிரம் கொட்டுதடியன். உண்மை இது உதிரம் கொட்டுற விஷயம். என்னென்னு நாங்கள் இதை பார்த்து கொண்டு விளங்குற society. Something we have to do.
நெஞ்சில் உதிரம் கொட்டுதண்டி நான் வியட்நாம் வீட்டில் சுவாவினன் பாடகை பார்த்து பிறகு பார்த்தா நேற்று அங்கே பாரதியார் முகத்தில் பாடுறாங்க. அது சின்னஞ்சிறு கிளியிலேயே வருது. ஸோ அந்த தியாகம் நீங்கள் இந்த அளவில் நீங்கள் கிராமத்தில் பிள்ளைகளை கொண்டு போய் சேர்க்க போகிற நீங்கள் எங்களுடைய கிராமங்கள் சிறக்கிறதுக்கு, நீண்டு வாழ்கிறதுக்கு, செழுமையோடு இருக்கிறதுக்கு, நாளைக்கு ஒரு மகன் எஜுகேஷன் இந்த எம்இடிலாம் படிப்பார், சமம் ஆஃப் the education முழு பயன் என்ன கல்வியின்? ஓகே, பேராசிரியர், இளப்பாறை பேராசிரியர், வாழ்நாள் பேராசிரியர், என்ஜினியர், சமம் போனம் எஜுகேஷன் முழு பயன் என்ன? கேரக்டர் ஃபார்மேஷன். அது சொல்லுவாங்க என்ன, பசுமரத்தாணி, பசுமரத்தாணி, கேரக்டர் ஃபார்மேஷன். என் மகன் நான் கையோட இப்படி பேசுவான், வடிவா கழுவப்பா, அதெல்லாம் மைக்ரோப்ஸ். அவன் இப்படி தான் கழுவான். ஏன்னா நர்சரியில் டீச்சர் சொல்லி. Yes, thank you very much.
எனது பெயர் செல்வம் மேரி நிர்மலா. நான் முல்லை மாவட்ட சம்மேளன தலைவியாக இருக்கிறேன். என்னென்னு சொன்னால், நாங்கள் கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு மேலாக நாங்கள் வந்து ஆசிரியர்கள் முன்பள்ளி சேவையை ஆற்றி வருகின்றோம். அதாவது முன்பள்ளி பணியை நாங்கள் வந்து எந்தவித ஊதியத்தையும் எதிர்பார்க்காம இவ்வளவு காலமும் நாங்கள் வந்து ஒரு அதாவது ஒரு கோயில் தொண்டு எப்படி இருக்குமோ அவ்வாறாக எங்களோட எதிர்கால எங்களோட மழலை செல்வங்கள் உருவாக வேண்டும் என்று அவர்களுக்காக எங்களோட சமூகத்தில் நாங்கள் 30 வருடங்களுக்கு மேல் சேவையாற்றி நாங்கள் ஒரு தியாக உள்ளத்தோடு எமது சேவையை நிறைவேற்றி வந்தோம். இதற்கு பிறகும் நாங்கள் சேவை செய்வதற்கு எங்களுக்கு தயாரான நிலையில் நாங்கள் இல்லை. ஒரு கட்டத்தில் நாங்கள் வீட்டில் நிற்போமாக இருந்தால் கூட எங்களுக்கு ஒரு ஓய்வூதியம் இல்லை, ஒரு நியாயமான சேலரி இல்லை, ஒரு நியமனம் அரச அங்கீகாரம் இல்லை. அப்போ இவற்றை எங்களுக்கு வழங்கி ஒரு அரச ஆசிரியர் என்ற ஒரு அங்கீகாரம் வழங்கி ஒரு நியாயமான ஒரு ஊதியத்தை எங்களோட அகில இலங்கை ஃபுல்லாக உள்ள ஒரு ஆசிரியர்களுக்கு எல்லாருக்குமே இன மத பேத மொழி எதுவுமே இன்றி எல்லாருக்கும் ஒரு நியாயமான ஒரு சலரியை வழங்க சொல்லி நாங்கள் அரச அரசாங்க ஒரு திட்டம் வந்து நாங்கள் தயவாக இதில் கேட்குறோம் என்று சொன்னால், இன்றைக்கு அரசாங்க நினைத்திருந்தால் எங்களோட பட்ஜெட்டிலையும் முன்வள்ளிக்குன்னு சொல்லி ஒரு பட்ஜெட்டை ஒரு திட்டத்தை அமைச்சு எங்களுக்கு ஒரு நியாயமான ஒரு சலரியை வழங்கி ஒரு அரசு அங்கீகாரத்தை வழங்கி எங்களை ஒரு நல்ல நிலையை சமூகத்தில் கொண்டு வந்தால் தொடர்ந்தும் எங்களோட ஒரு அத்திவாரம் போகிற ஒரு மழலைகளுக்கு ஒரு ஒரு நாற்று மேடையை போகிற ஒரு கல்வி திட்டமாக நாங்கள் கொண்டு செல்கின்றோம். அந்த நாற்று ஒரு நல்ல நிலையில் வளர்ந்தால்தான் எங்களோட இலங்கையில் ஒரு ஒரு இனபேதம் ஒரு பிரச்சனைகள் இல்லாமல் ஒரு அக்கியமாக நாங்கள் ஒரு நல்ல இலங்கை தேசத்தை வந்து நாங்கள் உருவாக்க முடியும். யாழ் பல்கலைக்கழகத்தில் வந்து ஒரு 25 ஒரு ஆசிரியர்களுக்கு ஒரு பட்டப்படிப்பு நிகழ்வை வந்து இன்றைக்கு நிறைவு செய்திருக்கிறோம். எங்களுக்கு நிறைய சந்தோஷம். என்னென்று சொன்ன ஆசிரியர்கள் கல்வியை கற்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள், ஆசிரியர்கள் தரம் உயர்த்தப்படுகின்றார்கள். ஆனால் அந்த வகையில் தொடர்ந்தும் ஆசிரியர்கள் தயார்படுத்தி தரம் உயர்த்துவதற்கு பல அமைப்புகள் நாங்கள் எல்லாரும் இணைந்து ஒன்றிணைந்து உருவாக்கி கொண்டு வருகின்றோம். அந்த வேளையில் எங்களுக்கு அரசாங்கம் இன்றைக்கு ஏதோ ஒரு கட்டத்தில் ஒரு நிரந்தர நியமனத்தை வழங்கி எங்களுக்கு ஒரு அரசு அங்கீகாரத்தையும் வழங்க வேண்டும் என்று தயவாக கேட்டுக்கொள்கின்றேன்.
வேதனம் வந்து வெறுமனே 6000 ரூபாய் மட்டும்தான். இந்த வேதனத்திலே நாங்கள் எங்களுடைய கல்வி பயணத்தை நல்ல முறையிலே மேம்படுத்தி கொண்டு வருகின்றோம். இருந்த போதிலும் தற்பொழுது இருக்கின்ற பொருளாதார ரீதியிலே நாங்கள் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை முகம் கொடுப்பதனால் எங்களுக்கும் ஏனைய ஆசிரியர்களை போன்று சரியான வேதனத்தை பெற்றுத்தர வேண்டுமென எங்களுக்கு மேலே உள்ள அரசு அதிகாரிகளை நாங்கள் தயவாகவும் பணிவாகவும் கேட்டுக்கொள்கின்றோம்.
பாடசாலைக்கு போய் முடிய பிள்ளைகள் நல்ல நிலைமையில் வருகின்றார்கள், பிள்ளைகள் நல்லா படிக்கின்றார்கள், எல்லாத்துலேயும் திறமையாக இருக்கின்றார்கள் போற்றுவார்களே ஒழிய எமது நாங்கள் எவ்வளோ கஷ்டத்தை எதிர்நோக்கி எங்களுக்கு போதிய ஊதியம் இல்லை, பிள்ளைகளுக்கான கற்றலுவர்களுக்கான நிதிகள் எதுவும் இல்லாமல் நாங்களே தேடி தேடி அலைந்து தான் இந்த முன்பள்ளியை உருவாக்கி வளர்த்து வருகின்றோம். மேலும் மேலும் பிள்ளைகளை வளர்த்தெடுக்க நிறைய அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம் என்று கூறி எமக்குரிய வேதனங்களை நீங்கள் பெற்றுத் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்து விடைபெறுகின்றேன்.
கிழக்கு மாத்திரமல்ல, நாடளாவிய ரீதியான ஒரு பிரச்சனை. இந்த முன்பள்ளி ஆசிரியர்களுடைய இந்த ஆதங்கம் வந்து நாடளாவிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறதுனால இது அரசு அதிகாரிகளும் சரி, இதுக்கு பொறுப்பாளர்களும் சரி எங்களுக்கு துணை நின்று, மற்றது எங்களோட முன்பள்ளியில் அநேக ஆசிரியர்கள் வந்து பெண் தலைமைத்துவ ஆசிரியர்கள். அவர்களோட நிலை எந்த ஒவ்வொரு வருடமும் ஒரு 15 பேர், 20 பேர், 25 வருடம் 30 வருடம் சேவை செய்து தாங்கள் தங்களோட பின் அவங்களோட ஒரு வருத்த மாதத்துக்குரிய தாங்கள் தங்களுடைய இதுகளை பார்க்க முடியாத நிலைமையில ஒரு கண்ணீரோடு அவங்க நிற்கக்கூடிய ஒரு நிலைமையை தான் நாங்கள் காணுகிறோம். இன்று அவர்கள், நாளை நாங்கள். நான் நாளை நின்றாலும் எனக்கு 25 வருட காலம் நான் சேவை, எனக்கு என்ன உத்தானு எனக்கே தெரியாது, கேள்விக்குறியோடு நாங்கள். ஆனால் இந்த பல்கலைக்கழகத்தில் இப்போ நாங்கள் நிற்கிறோம். ஆனால் இந்த பல்கலைக்கழகத்தில் எத்தனை பிள்ளைகளை நாங்கள் உருவாக்கி இங்கே கொண்டு வந்திருக்கிறோம், எத்தனை பிள்ளைகளுடைய காலடி வச்சிருக்கிறாங்க, எத்தனையோ ஏணிப்படியாக நாங்கள் ஏறி விட்டு இன்னும் நாங்கள் கீழே நிலத்தில் நின்று கொண்டு இன்னும் எங்களை தூக்கி விடுங்களேன்னு நாங்கள் எத்தனை நாங்கள் படித்து கொடுத்தவரை இன்று ஏதோ ஒரு உயரத்தில் இருக்கிறாங்க. அவளோட கையேந்தி நிற்கிறோம். நாங்கள் பெத்த பிள்ளைகிட்ட கேட்குறோம், நாங்கள் படித்து கொடுத்த பிள்ளைகிட்ட இப்போ நாங்கள் கையேந்தி நிற்கிறோம்.
මම අනුරාධපුරයෙන් පැමිණියේ. මගේ නම සුපිනි. විශේෂයෙන්ම මුල් ළමා විය කියන අධ්‍යාපනයේ එතකොට පෙර පාසල් තුල අවුරුදු 2, 3, 4 ආදී වයස්වල අපිත් එක්ක කාලය ගත කරන ඒ පුංචි දරුවන්ගේ අධ්‍යාපනය කොහොමද අපි නගා සිටවන්න ඕනේ කියන කාරණය පිළිබඳ පෙර පාසල් ගුරුවරියන්ට ඉතාමත් විධිමත් විදිහේ අවධානයක් යොමු කිරීම සම්බන්ධ ප්‍රථම මම පෙර පාසල් ගුරුවරියක් විදිහට ස්තුතිය පුද කරනවා. ඒ වගේම තමයි මෙහිදී සංහිඳියාව සහ සහයෝගය පෙරදරි කරගනිමින් ලංකාවේ සෑම දිස්ත්‍රික්කයක්ම ආවරණය වෙන විදිහට පෙර පාසල් ගුරුවරියන්ගේ සහ පෙර පාසල් දරුවන්ගේ අවශ්‍යතාවයන් පිළිබඳව දැඩි අවධානයක් සහ අවකාශයක් නිර්මාණය කිරීම සම්බන්ධව පෙර පාසල් ගුරුවරියන් විදිහට අපි බොහොම සතුටු වෙනවා. විශේෂයෙන්ම අපි ඉල්ලීමක් කරනවා අධ්‍යාපනය කිව්වම ගතානුගතිකයි. ශ්‍රී ලංකාවේ අධ්‍යාපනය සහ ලෝකයේ අධ්‍යාපනයට ගැලපෙන විදිහට පෙර පාසල් ගුරුවරිය දැනුමෙන් සන්නද්ධ කරලා ඒක දරුවන්ට කාවැද්දවීමේ වැඩසටහනක් නිර්මාණය කරන්න පෙරදරි කිරීම වඩාත් උචිත බව තමයි අපේ හැඟීම වෙන්නේ. ඇත්තටම මේ වගේ වැඩසටහන් පෙර පාසල් පද්ධතියට එකතු කරලා මේ රට තවත් සංවර්ධනය කරන්න දායකත්වය ලබා දීම සම්බන්ධයෙන් පෙර පාසල් ගුරු භූමිකාව ආරක්ෂා කිරීම සම්බන්ධයෙන් ඒ ගෞරවය රැකීම සම්බන්ධයෙන් අපි ස්තුතිවන්ත වෙනවා.